நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது sheep and goat sales and buy YouTube channel. Friends, నేను వెంకట్ని. ఇది sheep and goat sales and buy YouTube channel. நண்பர்களே, லாஸ்ட் வீக் அதாவது பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி நம்ம கூடூர் சந்தையில் நிறைய குட்டிகளை நம்ம எடுத்திருந்தோம். அதை பற்றின ஒரு ஜென்ரல் அப்டேட் கூட நான் போட்டிருந்தேன். அதை தொடர்ச்சியாக இந்த வீடியோவை நான் இப்போ போட்டிருக்கிறேன். ఫ్రెండ్స్, మనం లాస్ట్ వీక్ గూడూరు సంతలో పిల్లలు ఎత్తున్నాము. నెల్లూరు పిల్లలు వెల తగ్గిందేట అని చెప్పి ఒక జనరల్ అప్డేట్ ఒక వీడియో వేస్తున్నాను. ఆ వీడియోలో ఫుల్గా తమిళ్లోనే ఎక్స్ప్లెయిన్ చేస్తున్నాను. మీకు కంటిన్యూగా తెలుగులో కూడా ఎక్స్ప్లెయిన్ చేయాలంటే మీరు కమెంట్ చేయండి. చాలామంది కమెంట్ చేస్తే నేను కంటిన్యూగా తెలుగులో ఎక్స్ప్లెయిన్ చేస్తాను. లాస్ట్ వీక్ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சிக்கு ஒரு ரெண்டு வண்டி அனுப்பியிருந்தோம். அதில் ஒரு வண்டி நம்ம ஏற்பாடு பண்ணி அனுப்பியிருந்தோம். அதாவது ஷேரிங்கில் அனுப்பியிருந்தோம். ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு வண்டி எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அதுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அது இல்லாமல் ஆற்காடுக்கு ஒரு முப்பத்தி ஏழு குட்டி அனுப்பியிருந்தோம். சேலத்துக்கு ஒரு இருபத்தி மூணு குட்டி அனுப்பியிருந்தோம். எல்லாத்த பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுன்றதை எனேபிள் பண்ணிங்க. அப்படி எனேபிள் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சுருங்க. உங்களை நான் சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பர்களே. அதில் கூடூர்லேருந்து எந்த ரூட்டுக்கு அடுத்து வண்டி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, சேல்ஸுக்கு இருக்கிற குட்டிகள் பற்றின தகவல்கள், ஃபீடு பற்றின தகவல்கள், சப்ளிமெண்ட்ஸ் பற்றின தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக வந்துகிட்டே இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ఫ్రెండ్స్, మీరు ఇంతదాకా మన ఛానల్ని సబ్స్క్రైబ్ చేయలేదంటే ప్లీజ్ సబ్స్క్రైబ్ చేసుకోండి. పక్కన ఉండే బెల్ బటన్ క్లిక్ చేసి ఆల్ అనేదాన్ని ఎనేబుల్ చేసుకోండి. అటు ఎనేబుల్ చేసేటప్పుడు వచ్చే పేజ్ని స్క్రీన్ షాట్ ఎత్తి నాకు పంపించేయండి. మిమ్మల్ని సబ్స్క్రైబర్ బ్రాడ్కాస్టింగ్ వాట్సాప్ గ్రూప్లో నేను యాడ్ చేస్తాను. అది మీకు యూస్ఫుల్గా ఉంటుంది. அடுத்து நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பற்றின அப்டேட்டு. நம்ம டிடி கேட்டில் ஃபீடை பொறுத்த வரைக்கும் அப்கிரேட் பண்ண பிறகு கூட பழைய டிஸ்கவுண்ட் ரேட்டில் இன்னும் போயிட்டுருக்கு. ரா மெட்டீரியல் எல்லாமே விலையேறிடுச்சு. ப்ரோபயோட்டிக் மினரல் மிக்சர் கூட எல்லாமே விலையேறிடுச்சு. ஸோ இந்த டிஸ்கவுண்ட் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. நம்ம டிடி கேட்டில் ஃபீடை வாங்கி பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒங்கோல் குட்டிகள் தான். திருச்சி இலுப்பூர் பக்கத்துலேருந்து ரெண்டு நண்பர்கள் வந்திருந்தாங்க. திருச்சி இலுப்பூர்ன்றது வந்து விராலிமலை, கொடும்பாளூர் அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் வருது மேப்பில் பார்க்கும்போது. அதில் ஒரு நண்பரும் மதுராந்தகம் பக்கத்துலேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே இந்த குட்டிகளை ஷேர் பண்ணி எடுத்துட்டாங்க. மொத்தம் வந்து நாற்பது குட்டி. நாற்பது குட்டியில் அந்த திருச்சியிலேருந்து வந்த நண்பர் வந்து பத்தொம்போது குட்டியும், மதுராந்தகத்துலேருந்து வந்த நண்பர் வந்து இருபத்தோரு குட்டியும் எடுத்துக்கிட்டாங்க. ஜோடி வந்து பத்தொம்பதாயிரத்தி நானூறுரூவான்னு சொல்லி முடித்தோம். இதை பார்க்கறதுக்கு ஜெய்ஜாண்டிக்காக இருந்தாலும் இது ஒரு நாலு மாத குட்டிகள் தான் இது.
நம்ம டிடி கேட்டில் ஃபீடு மாதிரி ஹை ப்ரோட்டீன் மினரல்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேட் ஃபீடை கொடுக்கும்போது இந்த குட்டிகள் எல்லாமே ஹண்ட்ரட் கேஜி பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு சில குட்டிகள் வராமல் போகலாம், ஆனால் மேக்ஸிமம் குவாலிட்டியான குட்டிகள் தான். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మొత్తం నలభై పిల్లలు ఒంగోలు పిల్లలు తిరుచికి పంపించినాము. జత పంతొమ్మిది వేల నాలుగు వందల నెత్తినాము. హెవీ సైజ్ పిల్లలు యావరేజ్గా ఇరవై ఐదు నుంచి ముప్పై కిలోలలాగా లైవ్ వెయిట్ రావచ్చు. యావరేజ్గా பார்க்கும்போது இருபத்தஞ்சி கிலோலேருந்து முப்பது கிலோவுக்குள்ளே லைவ் வெயிட் வரலாம். ஓரளவுக்கு நல்ல விலை தான் இது.
పది సంవత్సరాల కింద ఓనరు.
పది సంవత్సరాల కింద ఇప్పుడు ఎవరు ఓనరా?
స్పీచ్ అంటే ఇప్పుడు ఆయనే.
మాట్లాడతాను లాస్ట్లో.
ఒకసారి స్మైల్.
నా నీ పేరేనా?
దాదా
ఎన్ని ఎన్ని పిల్లలు మనం ఇప్పుడు తీసింది మొత్తమా? జత ఎంతనా ఇది?
చెప్పరా.
జత జత ఎంత? ఇరవై వేలు.
బాగా తీయనా.
சரி, ஜோடி பத்தொம்பது நானூறு எடுத்தோம். அவங்க மற்றவங்க வந்து கம்மியாக கேட்க போகிறாங்க அப்படின்றதுனால அந்த ரேட் சொல்கிறாங்க.
మళ్ళీ వ్యాపారం చేస్తాను మళ్ళీ రేపు.
இலுப்பூர் பக்கத்துலேருந்து இன்னொரு நண்பர் வந்திருந்தார் இல்லைங்களா, அந்த நண்பருக்காக எடுத்த குட்டிகள் தான் இந்த குட்டிகள். மொத்தம் இருபது குட்டி, இருபது குட்டிக்கு மேலே இருக்குது. அதுலேருந்து ஒரு இருபது குட்டி நம்ம பொறுக்கி எடுத்தோம். ஜோடி இருபதாயிரம் ரூபான்னு சொல்லி எடுத்தோம். இது கூட ஆவரேஜாக ஒரு இருபத்தஞ்சி கிலோ கிட்டே இருக்கலாம். ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు కూడా మనం తిరుచి పంపించిన పిల్లలు జత ఇరవై వేలు అని ఎత్తినాము. ఆవరేజ్గా ఒక ఇరవై ఐదు కిలోలు ఉండొచ్చు. இங்கேயும் எல்லா சந்தைகளும் மாதிரி தான். நம்ம வண்டியில் ஏற்றி வச்சுட்டு எங்கேயாவது போயிட்டோன்னா வண்டியில் இருக்கிற குட்டிகளில் ஒன்று ரெண்டு எடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாருமே நல்லவங்களாக இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வண்டியில் குட்டியை ஏற்றணும்னு சொன்னால் வண்டியாண்டியே நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி எண்ணி ஏற்றும் போதும் நம்ம கரெக்டாக ஏற்றணும். எண்ணி ஏற்றும் போது நம்ம ஒரு குட்டி கம்மியாக ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு போன பிறகு கம்மியாக இருக்குன்னு சொன்னால் அவங்க வந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க. அப்படி தான் இந்த மதுராந்தக நண்பருக்கு இருபத்தி ஒரு குட்டி ஏற்றுனாங்க. அதில் வீட்டுக்கு போய் பார்த்த பிறகு இருபது குட்டி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணார். ஒரு குட்டி மிஸ்ஸிங்கு. அந்த மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏற்றும் போது ஒன்று கம்மியாக ஏற்றிருக்கலாம், இல்லை ஏற்றி வச்சுட்டு பிறகு வண்டியிலேருந்து யாராவது எடுத்துகிட்டு இருக்கலாம். அதனால தான் நான் வண்டியை விட்டு எங்கேயும் போகாதீங்க அப்படின்னு சொல்கிறது.
கூட அடிச்சுட்டு வருது. இந்தாங்க.
என்ன திக்காக இருந்தால் தான் போடும்.
கேக்கே போட்டு விட்டேன்.
நீங்கள் உங்களுக்கு தேவையில்ல ஆகட்டும்ண்ணே, நான் நான் லைட் அடிக்கிறேன், நீங்கள் போகிறேன்.
ஆ லைட்டாக அடிச்சுங்க. முதல்ல போட்டு விடுங்க கரெக்டாக. நான் போட மாதிரி கரெக்டாக முதல்ல தான் தெரியும்.
நீங்கள் செல்லை எடுத்து வச்சு
ஒரு சைடு கூட ரெண்டு சைடு தெரியாது. ஆ போட்டு விடுங்க.
என்ன கொஞ்சம் பொறுக்கி உள்ளே எடுங்கண்ணா. ரெண்டாவது குட்டி சின்னதை எடுத்தீங்க.
இந்த குட்டிகள் திருச்சி விரகலூர்லேருந்து வந்த நண்பருக்காக எடுத்த குட்டிகள். மொத்தம் இருபது குட்டி எடுத்தோம். முப்பத்தஞ்சு குட்டிலேருந்து இருபது குட்டி செலக்ட் பண்ணி எடுத்தோம். ஜோடி இருபதாயிரம் ரூபான்னு சொல்லி எடுத்தோம். இது ஒரு ரகம் ఒంగోలు குட்டிகள்லேயே இது ஒரு ரகம். ఫ్రెండ్స్, మనం చూస్తూ ఉండేటి ఒంగోలు పిల్లలు, ఒంగోలు పిల్లలోని ఈ ఒక రకం. మొత్తం ఇరవై పిల్లలు ఎత్తినాము. ముప్పై ఐదు పిల్లల్లో నుంచి ఇరవై పిల్లలు సెలెక్ట్ చేసి ఎత్తినాము. జత ఇరవై వేలు అని చెప్పి ఎత్తినాము.
அங்கிட்டு உள்ள கிடக்கு, இங்கிட்டு விரட்டி விடுங்க அப்படியே. அது கொஞ்சம் அங்கிட்டு கிடக்கு.
ఉన్నా ఉన్నా ఉన్నా. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெல்லூர் குட்டி இருக்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இது எல்லாமே நெல்லூர் குட்டிகள் தான். நெல்லூர் ரகம்ன்றதும் ஒங்கோல் ரகம்ன்றதும் எல்லாமே nellur judipi தான். ஒங்கோல் குட்டின்னு சொன்னால் ஒங்கோல் பகுதியிலேருந்து வர்றதுனால அது ஒங்கோல் குட்டின்னு சொல்கிறோம். நெல்லூர் பகுதியிலேருந்து வர்றதுனால நெல்லூர் குட்டின்னு சொல்கிறோம். இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் கலர் வந்து வெள்ளையாக இருக்கும், இது வந்து ப்ரௌனாக இருக்கும். அதாவது நம்ம மயிலம்பாடி மாதிரியே இருக்கும். இதுலேருந்து தான், அதாவது இந்த நெல்லூர் பகுதி குட்டிகள்லேருந்து தான் மயிலம்பாடின்றதே ஒன்று உருவாச்சு. மயிலம்பாடின்றது வேறு ஒன்றும் இல்லை, இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே வளர்த்த குட்டிகள் தான். அங்கே இருக்கக்கூடிய கெடாக்கள், அதாவது ராம்நாடு வெள்ளை இந்த மாதிரி கெடாக்கள் கூட அதை சேர்ந்து மயிலம்பாடி அப்படின்ற ஒரு ரகம் உருவாச்சுன்னு சொல்கிறாங்க. நெல்லூர் குட்டிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்பவே விலை குறைஞ்சிருச்சு. நம்ம பார்த்துட்டு இருக்கிற குட்டிகள் பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ லைவ் வெயிட் வரக்கூடிய குட்டிகள். ஜோடி பதினாறாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம பேசியிருந்தோம்னு சொன்னால் ஒரு பதினஞ்சாயிரரூவா அந்த மாதிரி எடுத்துருக்கலாம். இதே குட்டிகள் இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு, அதாவது பகல் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பதினாலு ரூபா, பதினாலு ஐநூறு அந்த மாதிரி எல்லாமே விற்றுது. ఇవన్నీ నెల్లూరు పిల్లలు జత పదహారు వేలు చెప్పినారు. మనం ఇంకా మాట్లాడుంటే పదహైదు వేలు ఆ మారి ఎత్తుండొచ్చు. ఈ పిల్లలు ఇంకా తెల్లారినాక చూస్తే పద్నాలుగు వేలు, పద్నాలుగు వేల ఐదు వందలు ఆ మారి అమ్మినాయి. ఈసారి వెల తక్కువే. இந்த குட்டிகள் தான் ஆற்காடுலேருந்து வந்த சாருக்காக எடுத்தது. சார் ஆக்சுவலாக ஒரு வெட்டினரி டாக்டரு, ஆல்ரெடி நம்மக்கிட்ட எடுத்திருக்காரு. அன்றைக்கி நம்மளால் வர முடியல, நம்ம வேற ஒருத்தர் அனுப்பி குட்டிகளை எடுத்து கொடுத்தோம். இந்த முறை நம்மளே நேரடியாக குட்டிகளை எடுத்து கொடுத்துருக்குறோம். ஜோடி பதினஞ்சாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு சொல்லி எடுத்தோம். ஒரு குட்டியோட ஆவரேஜ் லைவ் வெயிட்டு கரெக்டாக இருபது கிலோ வந்தது அப்படின்னு சொல்லி சாரு சொன்னார். இத்தனைக்கும் குட்டிகளை எடுத்துகிட்டு போன உடனே எம்டியில் போட்டிருக்காங்க. அப்போவே ஆவரேஜாக இருபது கிலோ வந்திருக்கு. எழுநூற்றி நாற்பது கிலோ வந்திருக்கு. முப்பத்தி ஏழு குட்டி, ஒரு குட்டி இருபது கிலோ ஆவரேஜ். நார்மலாக இது வந்து நேற்றுக்கு, அதாவது நார்மலாக அது பட்டியில் இருக்கும்போது போட்டு பார்த்துருந்தோம்னு சொன்னால் ஒரு இருபத்தி ரெண்டு கிலோ, இருபத்தி ஒன்றரை கிலோ அந்த மாதிரி வந்திருக்கும். பர் கேஜி பார்த்திங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா ஐம்பது காசு வந்தது, வாடகைலாம் இல்லாமல். இதுவே நீங்கள் காலையில் இன்னும் கொஞ்சம் விடிஞ்ச பிறகு எடுத்திருந்தோம்னு சொன்னால் முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே எடுத்துருக்கலாம் போல் தோணுது. மழைக்காலம் தொடங்குனதுனால குட்டிகள் எடுக்கிறவங்களும் குறைஞ்சிட்டாங்க, விற்கிறவங்களும் அதிகமாக, அதாவது பட்டியிலையும் வந்து குட்டிகளை கழிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விலை ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு.
ఫ్రెండ్స్, ఈ పిల్లలు మనం ఆర్కాడికి పంపించిన పిల్లలు మొత్తం ముప్పై ఏడు పిల్లలు ఎత్తినాము. జత పదహైదు వేల నూరు రూపాయలు అని చెప్పి ఎత్తినాము. ఆరు ఎడేసి చెప్పేసినాడు. యావరేజ్ లైవ్ వెయిట్ ఇరవై కిలో వచ్చినాయని చెప్పి. కేజీ మూడు వందల డెబ్బై ఏడు రూపాయలు యాభై పైసలు పడుతుంది. తెల్లారిన తర్వాత అయితే ఇంకా వెల తగ్గింది.
మన పేరు మీ పేరు చెప్పండి.
మళ్ళీ మళ్ళీ పేరు
మళ్ళీ ఈ మొత్తం ఎన్ని పిల్లలు అయ్యి?
ముప్పై ఏడు.
ముప్పై ఏడు పిల్లలు. ఎప్పుడు మీరు పిల్లలు వారం వారం తెస్తానే ఉంటారా?
తెస్తాను.
సరేనా సరేనా. మీ ఫోన్ నెంబర్ చెప్పండి.
Nine six zero three five seven zero eight seven six. నేను ఇచ్చినట్టుగా ఎవరు కూడా ఎవరు.
ఏ నువ్వు అంటే వెల నువ్వు ఇచ్చినట్టుగా ఎవరు
అది ముప్పై వేలు ముప్పై వేలు లాస్ లాస్
வாங்கின விலையை விட கம்மியாக கூட கொடுத்துட்டாராம். ரேட்டு சந்தை ம நிலவரத்தை பொறுத்து கம்மியாக கூட கொடுத்துருவேன், என்ன மாதிரி யாரும் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மொத்தம் முப்பத்தேழு குட்டி. ஜெத்த எந்தனா பதினஞ்சாயிரத்தி நூறுரூவா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாரு.
పదహైదు వేల వంద.
ஒரு குட்டி வந்து ஏழாயிரத்தி ஆ
అది మీరు కాబట్టి ఇచ్చాము మేము. మీరే మీరు కాబట్టి మీరు వచ్చారు కాబట్టి ఇవ్వగలిగాము మేము, లేకపోతే ఇచ్చున్నాం.
சரிண்ணா, நான் வந்ததுனால அந்த ரேட்டு கொடுத்தேன், இல்லைன்னா நீங்கள் வரலன்னா அந்த ரேட்டு கொடுக்க மாட்டேன். போன வாரம் கூட எனக்கு கொடுக்கல, அதனால் கொடுத்தேன் அப்படின்றாரு. ஜோடி வந்து ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது.
అది మీకు మీరు వచ్చి అడగగలిగారు కాబట్టి మేము మీరు వచ్చి అడగగలిగారు కాబట్టి మీకు ఇచ్చామండి. బయట వాళ్ళకైతే ఇవ్వలేము ఆ రేటు.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. நம்ம வாரம் வாரம் வந்து எடுக்கிறதுனால அவர் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தான்றாரு.
దీని ఎట్లా కొమ్ము తగలుకునేది దీనికి అదే ఇరవై వేలు ఆటున్నాయి సార్, ఇరవై వేలు ఆటున్నాయి.
இது எல்லாமே நெல்லூர் குட்டிங்க தானே?
ఇరవై వేలు చేసే పొట్లాలు ఉన్నాయి.
இது இல்லாமல் திருவள்ளூர்லேருந்து ஒரு நண்பர் வந்திருந்தார். அவருக்கு ஒரு பத்து குட்டிகள் எடுத்து கொடுத்தோம். ஜோடி பதினாலாயிரம் ரூபான்னு சொல்லி எடுத்தோம். நம்ம இப்போ எடுத்ததை விட கொஞ்சம் சின்ன குட்டிகள் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த குட்டிகள் நான் வீடியோ எடுக்கலை, அதனால் உங்களுக்கு காட்ட முடியல. இந்த குட்டிகளையும் வந்து பதினாறாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம பேசணும்னு சொன்னால் ஜோடி பதினாலு ஐநூறு, பதினஞ்சு அந்த மாதிரி எடுக்கலாம். இந்த குட்டிகள் கூட ஆவரேஜாக ஒரு இருபது கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய குட்டிகள் தான். நல்லா நீட்டு போக்கு உயரம் எல்லாமே இருக்குது.
ஒன்று காதும் செய்யும் சார்.
ஆ போ போ போ. ஜோடி பதினாறு ஐநூறு சொல்கிறாங்க. இதை ஃபைனல் கிடையாது, விலை பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதினஞ்சு ரூபா வந்து அந்த அளவில் முடிக்கலாம். அப்படி முடித்தோன்னா இது இருபது கிலோவுக்கு மேலே இருக்க குட்டிங்க. அப்படி இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னு சொன்னால் நமக்கு ஒரு முந்நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறுக்குள்ளே அந்த ரேட்டில் வரலாம். ఫైనల్ ఎంత వస్తే ఇస్తావా చెప్పు. అది రేటు వాళ్ళకి నచ్చేట్టుకుంటే చెప్పు. లెక్కని
పదహారు వేలు పెట్టింది లాస్ట్ ఫైనల్.
ఎన్ని ఉన్నాయి మొత్తం?
యాభై ఐదు. సూపర్ పిల్లలు, పది పన్నెండు వేలు చేసే పిల్లలు కూడా. ఆరు వేలు చెప్పారు.
ஜோடி வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு தரேன்றாங்க ஃபைனல். என்ன பில்லோட
యాభై ఆరు యాభై ఆరు
యాభై என்ன యాభై ஆறு ஐம்பத்தி ஆறு குட்டி இருக்குன்றாரு.
యాభై ఆరు.
இன்றைக்கி வந்தாலும் சரி, இல்லை வீட்டாண்ட போய் ஒரு வேளை குட்டி நின்றுதுனாலும் வீடு வீட்டாண்ட கூட வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. எல்லாமே குட்டி தரமான குட்டி. இருபது கிலோவுக்கு மேலே தான் லைவ் வெயிட் வரும், கம்மி வராது ஒரு சிலது தவிர. மீதி எல்லாமே வந்து ஆவரேஜாக இருபது, ஆவரேஜ்லேயே இருபது கிலோவுக்கு மேலே வரும்.